நம்முடைய நினைவாற்றல், கவனம், மன அமைதி இவைகளை மேம்படுத்த சித்தர்கள் பல நூற்றாண்டுகளாக நிறைய அறிவுரைகள் சொல்லி வருகின்றனர். அதில் முக்கியமான மூலிகையை பற்றி பார்ப்போம். பிராமி, வல்லாரை, அஸ்வகந்தா, துளசி போன்றவை அவை. பிராமி ஒரு மூலிகை. அந்த மூலிகை நினைவாற்றல், கவனம், கற்றல் திறனை அதிகரிக்கும். படிக்கும் மாணவர்கள் கூட இந்த மூலிகையை டானிக் போல் பயன்படுத்தலாம். நல்ல பலன் அளிக்கும். வல்லாரை நினைவுத்திறனை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா மன அமைதி தரும், நரம்புகளை வலுப்படுத்தும். துளசி செடி மூளையின் செயல்பாட்டை தூண்டி பதற்றத்தை குறைக்கும். இவை அனைத்தும் ஒரு.